ஓவியர் செல்வம் வந்து அந்த தாம்பல் தட்டிலேயே வச்சு மார்க்கர் வச்சு என்னுடைய ஃபேஸை வரைஞ்சிருந்தார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அதிசயமாக இருந்தது. அவர் வந்து கல்யாணம் கூட பண்ணிக்கீங்களா? அப்பா அம்மா வச்சு பார்த்துட்டு இருக்கீங்கன்னு.
ஆமாம்.
அப்பா அம்மா இல்லை இல்லை, பிடிங்க.
இல்லைண்ணா, உங்க அன்பு போதுண்ணா. இல்லைண்ணா.
எனக்காக வாங்கி.
இல்லைண்ணா, வேணாண்ணா.
ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக.
இல்லைண்ணா.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், எனக்காக வாங்கி. இந்த பணத்தை வச்சு அப்பா அம்மாவை பார்த்துங்க.
ஆ, சரி.
யாராவது கஷ்டப்படுற குழந்தைங்க இருப்பாங்கல்ல, வரையணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க.
ஆ, சரி. கண்டிப்பாக.
நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதான் மாற்றத்துக்கு.
ஆ ஆ சரி.
சரியா?
சரி. மாற்றம்.
மாற்றம், வாழ்வோம், வாழ வைப்போம்.